ஹலோ எவ்ரிஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்பு கடிச்சா நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை அப்போ தான் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவில் வந்து பாம்பு கடியால் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சரியான விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழக்க செய்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பாம்பு பிடிக்கிறவங்க வந்து பாம்பு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து கடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து உயிர் பிழைக்கிறாங்க. அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சில வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறது மூலிமா வந்து உயிர் பிழைக்கிறது வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாம்பு கடிச்சா என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு வாயை வச்சு நிறைய பேர் வந்து விஷத்தை உறிஞ்சுவாங்க. இந்த மாதிரி வந்து வாயை வச்சு விஷத்தை உறிஞ்சக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாயை வச்சு உறிஞ்சிறப்ப விஷத்தை உறிஞ்சுறவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வாயில புண்ணு இருந்தால் அந்த விஷத்தால் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து பாம்பு கடிச்சவங்களுக்கு வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு வாயை வச்சு விஷத்தை உறிஞ்சக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவருக்கு வந்து கட்டு போடக்கூடாது. ஏன் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கட்டு போடுறது மூலியமா வந்து பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட இடம் வந்து ரத்த ஓட்டம் இல்லாத காரணத்தால் வந்து அழுகி போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் வந்து பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவருக்கு வந்து இந்த மாதிரி கட்டு போடுறதை வந்து தவிர்த்திடணும். அதுக்கு அடுத்தபடியாக பாம்பு கடிப்பட்ட இடத்துல வந்து ஒரு சில பேர் வந்து கத்தியால் கீறுவாங்க. இந்த மாதிரி கீறுறது மூலியமா வந்து விஷம் வந்து ரத்தத்தை மூலியமா வெளில வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால் கீறுவாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து முதல்ல தவிர்த்திடணும். அது ஏன்னா அந்த மாதிரி கத்தியால் கீறுறப்ப வந்து ரத்தப்போக்கு வந்து அதிகமாக ஏற்பட்டு பாம்பு கடியால் பாதிப்பு ஏற்படுதோ இல்லையோ, இந்த ரத்தப்போக்கால் பாதிப்பு அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த வழிமுறைகளை வந்து தவிர்த்துடுங்க. அதுக்கு அடுத்தபடி பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து நீங்கள் உதவி செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை கடிச்சது விஷப்பாம்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஷப்பாம்பே கடிச்சிருந்தாலும் சாதாரண பாம்பு தான் கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும். அது ஏன்னா விஷப்பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து படபடப்பு ஏற்படும். இந்த படபடப்பால் ரத்த ஓட்டம் அதிகமாகும். இந்த ரத்த ஓட்டம் அதிகமாகிறதால வந்து விஷம் வந்து உடல் முழுக்க பரவ ஆரம்பிச்சிடும். இப்படி பரவ ஆரம்பித்த உடனே வந்து உயிரிழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து இதை சொல்ல தவிர்த்துடுங்க. வந்து பாம்பு கடிச்சா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதலாவதாக வந்து பாம்பு கடிப்பட்ட நபரை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும். அதுக்கப்புறம் வந்து அவரை நடக்க வைக்கவோ அல்லது ஓட வைக்கவோ கூடாது. அவரை வந்து பைக்லேயோ அல்லது ஆம்புலன்ஸ்லேயோ வச்சு ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போகணும். இந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறது மூலியமா வந்து அவருக்கு வந்து உயிர் பிழைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாம்பு கடிப்பட்ட நபரை வந்து இறுக்கமான ஆடைகள் அணிஞ்சிருந்தாலோ, அதுக்கப்புறம் வந்து மோதிரம் அணிஞ்சிருந்தாலோ, அதுக்கப்புறம் இறுக்கமான செருப்பு போட்டிருந்தாலோ அதெல்லாம் வந்து கழட்டிடணும். இதெல்லாம் கழட்டுறது மூலியமா வந்து ரத்த ஓட்டம் வந்து தடைபடாமல் வந்து சீராகும். ஸோ இதன் மூலமா வந்து விஷத்தால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட நபரை வந்து உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணும். அப்படி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறப்ப வந்து என்ன பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு இருக்கணும். அப்படி தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, பாம்பை தேடி நேரத்தை வந்து செலவிடக்கூடாது. பாம்பை தேடி நேரத்தை செலவிட்டாங்க அப்படின்னா பாம்பு கடியில் பாதிக்கப்பட்டவர் வந்து உயிரிழக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த பாம்பு கடிச்சதுன்னு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து ரத்த பரிசோதனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா வந்து அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க எந்த பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அவரை வந்து ஒரு அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாலே போதும், அங்கேயே பாம்பு கடிக்க தேவையான மருந்துகள் எல்லாமே இருக்குது. இதன் மூலிமா வந்து அவர் உயிர் பிழைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் பாம்பு கடிச்சா கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். ஸோ இந்த வழிமுறைகளை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறது மூலிமா வந்து பாம்பு கடியிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேக்ஸிமம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.